தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. இந்த திருவருளாலும் குருவருளாலும் மாரியம்மன் திருவருளாலும் இன்று பெரிய புராணத்தில் சேக்கிழார் பெருமான் அருளிய திருக்குறிப்பு தொண்ட நாயனார் புராணத்தை சிந்திக்க உள்ளோம் திருவருளால். இதற்கு ஆணை பிறப்பித்த குருவருளுக்கும் திருவருளுக்கும் நன்றி கூறி இன்று மாரியம்மன் திருவருளை வேண்டியும்
மைக் மாற்றிடலாங்க, மைக் கொஞ்சம் மாற்றிடுங்க.
மதிலமா திருச்சிற்றம்பலம். பரம்பரை அறங்காவலர் ஐயா அவர்களின் திருவடிகளை வணங்கி, திருக்கோயில் அர்ச்சகர் பெருமான் அவர்களின் திருவடிகளை வணங்கி, இத்திருக்கோயில் அறங்காவலர் அவர்களை வணங்கி, செயல் அலுவலர்களை வணங்கி, பணி செய்யும் அடியார் பெருமக்களை வணங்கி, இங்கே முன்னால் அமர்ந்திருக்கும் அடியார் பெருமக்களையும் வணங்கி, இந்த திருக்கோயில் எழுந்திருக்கும் அடியார் பெருமக்களையும் வணங்கி, இன்று திருவருளால் இந்த நாயனார் புராணத்தை சிந்திக்க உள்ளோம். திருச்சிற்றம்பலம். திருக்குறிப்பு தொண்ட நாயனார் அவதாரத்தலம் காஞ்சிபுரம். அவர் ஏகாலி குலம் அப்படிங்கிற குலத்தில் அவதரித்தவர். அவருடைய பணி எளிமையான பணி, ஆனால் உயர்ந்த பணி. அவர் ஆடைகளை துவைத்து கொடுப்பவர். ஆனால் எல்லாருக்கும் எல்லா சிறப்புனா அடியார்களை ஆடைகளை துவைப்பதில் பெரு விருப்பம் உடையவர் திருக்குறிப்பு தொண்ட நாயனார். இவர் மனம், வாக்கு, காயம் மூன்றாலும் அடியார்களுக்கும் இறைவனுக்கும் பணி செய்பவர். அப்பேற்பட்ட இறைவை இவர் துணிகளை துவைக்கும் போது அடியார்களுக்கு என்று துவைக்கும் போது விருப்பமோடு, நம்ம செய்யும்போது வீட்லேயே வேலை செஞ்சாலும் கடனுக்கு செய்ய மாதிரி செய்வோம். அப்படி இல்லாமல் அவர் தன் விருப்பப்படி உவந்து செய்தார் என்று சேக்கிழார் பெருமான் சொல்லுவார். அப்படி தொண்டர்களில் ஆடைகளை துவைத்து கொடுப்பார். அது மட்டுமல்லாமல் அடியார்கள் வரும்போது அவர்களின் குறிப்பு அறிந்து அவருடைய முகம் பார்த்து செயல்களை பார்த்து இதெல்லாம் அவங்களுக்கு தேவை அப்படின்னு முடிவு பண்ணி அந்த தேவைகளை செய்வார். அதனால இவருக்கு திருக்குறிப்பு தொண்ட நாயனார் என்று சிறப்பு பெயர் பெற்றார். இப்படி துவைக்கும் போது அழுக்கு, அடியாருடைய அழுக்கை துவைக்கும் போது அவருடைய மேமா அங்கே உட்கார்ந்து மெதுவாக பேசுங்க, இங்கே உட்காந்து பா கேளுங்க, எதனால ஏதோ பண்ணுங்க, ரெண்டு பண்ணோன்னு அங்கே போய் உட்காந்து பேசுங்க. கோயில் கோயிலில் இறைவனை சிந்திக்கத்தான் வந்திருக்கிறான் என்னங்க. அதனால் ஒரு ஆன்மீக பேரவை மூலமாக ஒரு மாரியம்மன் கோயிலில் நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணிக்கிறாங்க. சில விஷயங்கள் கேட்கட்டும் அப்படிங்காத்தான். நீங்கள் வந்து உங்கள் நிகழ்ச்சிகளை பேசுவதற்கு தனியாக ஓரத்தில் பேசுங்க, பேச வேண்டாம் சொல்ல, அது உங்களுக்கு உரிமை. அதனால் தனியாக பேசுங்க, அடுத்தவங்களுக்கு தொந்தரவு கொடுக்காம பேசுங்க, அதுதான் சிறப்பு. அதனால் திருக்குறிப்பு தொண்ட நாயனார் அடியார்களை துணிகளை துவைக்கும் போது அழுக்கு நீங்குகிறது. அழுக்கு நீங்கும் போது நம்மளுடைய ஆணவம், மலம், ஆணவம், கண்மம், மாயை என்ற மூன்று மலங்களும் நீங்குகிறது என்று சேக்கிழார் பெருமான் சொல்கிறார். அதனால நமக்கு அடியாருக்கு பணி செய்து சிறப்பு, அடியாருக்கு பணி செய்தால் நமக்கு குற்றங்கள் நீங்கும் என்று சொல்கிறார். அப்படி இவர் பணி செய்யும் காலத்தில் ஒரு குளிர்காலம், அதாவது மார்கழி மாதம், கார்த்திகை மார்கழி தை, இது குளிர்காலம் தானே. அந்த குளிர்கால காலத்தில் இறைவன் என்ன பண்றாரு, இவருடைய அன்பை உலகுக்கு வெளிக்காட்ட, அது சோதனைன்னு சொல்லக்கூடாது, அடிக்க ஐயா அடிக்க சொல்லுவார், அவரை சோதனை செய்யவோ நமக்கு சோதனை செய்ய இறைவன் வருவதே இல்லை. அதாவது இறைவனுடைய அடியார்களுடைய அன்பை வெளிக்காட்ட வெளிக்காட்ட இறைவன் வருகிறார் அப்படின்னு சேக்கிழார் பதிவு பண்ணுவார். அப்போ அது வந்த டைம்னா குளிர்காலம். அது பாருங்க, ஒரு நுட்பமான வெயில் காலத்தில் வந்து சீக்கிரம் துணி துவைக்கும் அல்லவா. என்ன பண்றாரு இறைவன், அவர்களை அவர் எவ்வளவு பக்குவம் உள்ளவர் காட்டணும் அல்லவா. நீங்க பசியா இருக்கிறீங்க, எனக்கு சாப்பாடு போட போடுவீங்களா? உங்களுக்கே பசி, சாப்பாடு இல்லை, எனக்கு சாப்பாடு உடனே போடுவீங்களா? அது மாதிரி இந்த நேரத்தில் இறைவன் என்ன பண்றாரு, அந்த நேரத்தில் வந்து ஒரு சாப்பாடு கேட்பார். அப்ப நம்ம சாப்பாடு கொடுக்கணும் அப்படிங்கிறதா நம்ம இந்த சேக்கிழாருடைய கருத்து. அப்படி என்ன பண்றாரு, குளிர்காலத்தில் வந்து வர்றாரு. நடந்து வரும்போது ஒரு மாதவ வேடம்ங்கிறாரு சேக்கிழார் பெருமான். வர்றவர் யாரு? மா தவ வேடத்தர், சிவசிவா சிவாய நம. தவ வேடமுடையவர். அவருடைய திருமேனியில் ஒளி பரவுதாமா. எதனால? திருநீர் பூசியிருக்கிறாரு.
ஆனா அடுத்தது என்ன சொல்றாருன்னா, அவருடைய ஆடை அழுக்கு ஏறி இருக்குதுன்னு சொல்றாரு. அருக்கியா அழுக்கு இருக்குன்னு சொல்லல, அழுக்கெல்லாம் இந்த எல்லாம் ஏறி இருக்குதாமா அப்படின்னு சொல்றாரு. அவ்வளவு அழுக்கு அந்த உடம்புல அந்த துணியில் இருக்குது அப்படிங்கிறாரு. அப்ப இவரு திருக்குறள் பார்க்கிறாரு. பார்த்தோன்னு இவருக்கு ஒரு சந்தோஷம், ஒரு அடியார் வந்துட்டாரு. மேல தூய்மையாடன்னு துவைக்க கேட்க முடியாது, அழுக்குன்னு கேட்கலாம் அல்லவா? பாரு, இறைவன் பாரு எவ்வளவு சேர்க்கிறவன்னு எவ்வளவு நுட்பமான விஷயங்களை வைக்கிறார். அழுக்கு ஆடையோடு வர்றார், ஆனா உடல் தூய்மையா இருக்குதுங்கிறார். அப்ப இவரு நாயனார் என்ன பண்றாரு, அவரோட பணிந்து வணங்கி கேட்கிறார், ஐயா நீங்க அழுக்கா இருக்கிற துடை அதை கொடுக்கிட்டீங்கன்னா நான் துவைச்சு கொடுத்துருவேன் உங்களுக்கு அப்படின்னார். அவர் என்ன சொல்றாருன்னா, அது இது நுட்பமான விஷயங்கள். அவர் என்ன சொல்றாருன்னா, அழுக்கா இருக்குது அது எனக்கும் தெரியுது, ஆனாலும் குளிர்காலம் குளிர்காலம் கழட்டி துவைச்சு வர வரைக்கும் உடம்புல துணி இல்லையே, அப்ப நான் எப்படி இருக்கிறது, மாற்று உடையும் கூட கிடையாது, அதனால கழட்டாம போட்டு இருக்கிற அப்படின்னு சொல்றாரு. இவர் என்ன, இல்லைங்கய்யா ஒரு ஒரு மணி நேரம் துவைச்சு நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு. அப்புறம் திருப்பி அவர் சொல்றாரு, அப்படி திருப்பி கொடுக்கலைன்னா உனக்கு இந்த உடம்புக்கு துன்பம் செய்த உங்களுக்கு பழி வந்து சேரும் அப்படிங்கிறாரு. என்ன பண்றாரு, இல்லைங்க நான் சரி பண்ணி கொடுத்துருவேன் அப்படின்னு துணியை வாங்குறார். துணி கொடுத்து போட்டு இறைவன் கிளம்பி போயிட்டார். இவர் துணி துவைக்கிறார். அதுவும் கூட சொல்லுவார் சேக்கிழார், அது மனமுடைய மலர்களுடைய சுவையுடைய நீர், அந்த தூய்மையான நீரில் துவைக்கிறாராமா. அது சிறப்பு. துவைக்கிறாரு. துவைச்ச பின்னாடி என்ன பண்றாரு, காய போடலான்னு போடும், இறைவன் அருளால் மழைம்பாரு. இறைவன் அருளால் மழை. இப்ப வறுமை வந்ததே பெரியவங்க என்ன சொல்லுவாங்கன்னா அருள்பாங்க. அருள் நமக்கு எது வந்தாலும் நமக்கு என்னவா, நல்லது வந்தா நான் செஞ்சேன்னு சொல்லுவா, துன்பம் வந்தா உங்களால் வந்ததுன்னு சொல்லுவோம் ஒழிய அருள் வார்த்தை சொல்ல மாட்டோம். ஆனா நாயனா என்ன சொல்றாரு, திருவருளால் மழை வந்தது அப்படின்னார். என்ன பண்றாரு, சரி ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பொறுத்து வந்து பார்ப்போம், சரியா போயிரும் அல்லவா அப்படின்னு இருந்தா மழை நிற்கவே இல்லை. நாலு அஞ்சு மணிக்கு மழை பெஞ்சிட்டே இருக்குது. என்ன பண்றது, இனி இனி அடியாருக்கு துணி காய வச்சு கொடுக்க முடியாது, அதனால் எனக்கு பாவம் வந்து சேர்ந்து விட்டது. இதுக்கு தீர்வு என்ன, இறப்பதே மேல் முடிவு பண்றாரு. நம்ம முடிவு பண்ணுமா? நம்ம ஓ துணி துவைக்கிறீங்க, மழை வந்து யாரு காரணம்? உங்க காரணம் அல்லவே, இறைவன் காரணம், இயற்கை காரணம். அதுக்கு நாம் பொறுப்பு இல்லை என்றால் நாம் பேசுவோம். அப்படிதான் பேசு. ஐயா நீங்க வந்து துணி உடைச்சிங்க, என்னுடைய தவறே கிடையாது, துணி துவைச்சு பாருங்க, சுத்தமா பண்ணி இருக்கிறேன், காயாதுக்கு நாம் பொறுப்பு இல்லை, மழை பொறுப்பு, இறைவன் பொறுப்பு, இயற்கை பொறுப்பு, நாம் பொறுப்பு இல்லைன்னு சொல்லி கழிப்பு மொழிய தவறுன்னு ஏற்றுக்க மாட்டா. ஆனால் மாணிக்கவாசகர் இப்போ சதகமெல்லாம் நீத்தல் விண்ணப்பம் செத்திலா பற்றி நடத்தியிருக்காரு. அதில் மாணிக்கவாசகர் என்ன சொல்றாரு? எல்லா தவறும் நான் தான் காரங்கிறாரு. ஆனால் ஒரு தவறும் செய்யலை. ஆனால் என்னங்கிறாரு? எனக்கு ஒன் எல்லாமே நான் செய்ய செஞ்சேன், நேற்று கூட வகுப்பில் தான் சொன்னார், நான் எல்லாம் செஞ்சேன், ஒரு தவறு தவறு செய்யாத மனிதனே இல்லை, நான் நிறைய தவறு செஞ்சிருக்கிறேன், அது விச்சு கேடுனாலும் சொல்லுவார். அது மாதிரி நான் வினையால் இந்த தவறு செஞ்சிட்டேன், தீர்வு என்ன? இறப்பதை மேல். அப்படி என்ன பண்றாரு? இதில் அதுக்காக சாகிறதுக்கு தனியாக போக முடியாதா? துவைக்கிற கல் இருக்கல்லவா, அதிலே தன்னை மோதி உயிர் விடலாம் முடிவு பண்ணி தலையை கொண்டு மோ வேகமாக மோதுறாரு. மோதும் போது வழக்கை வருகிறது. வளைய வளையிழைந்த கை, அதாவது காஞ்சிபுரம் தான் இது. அம்மை கையோட வந்து தடுக்கிறாரு. தடுத்த பின்னாடி அதாவது மழை பெஞ்சது. சேக்கிழார் சொல்லாரு, மழை பெஞ்சது, இப்போ மழை நின்று போச்சு, அதே அளவுக்கு பூமழை பூமழை பொழிதுன்னு சொல்லுவார். சிறப்பு. அப்போ பூமழை பொழிந்தோடனே என்ன பண்றாரு? அம்மையப்பராக இறைவன் காட்சி கொடுக்கிறாரு. காட்சி கொடுத்த பின்னாடி நீங்கள் இவ்வளவு அன்பை செஞ்சிருக்கிறீங்களோ, அது உலகத்துக்கு காட்டத்தான் நான் வந்திருக்கிறேன், அந்த அன்பை நானும் அனுபவிக்க வந்தேன் பாரு, கண்டு அனுபவிக்க கண்டு அனுபவிக்க வந்தேன்னு சொல்லுவார். அதனால் நீங்கள் என்ன பண்றாரு, இது இந்த இந்த நீங்கள் செய்த பணியை மூவுலகம், பிரம்மலோகம், விஷ்ணு உலகம், சிவ உலகம், இப்படி எல்லாம் மூணு உலகம் சொன்ன இருநூத்தி இருபத்தி நாலு புவனங்களும் என்னுடைய பெருமையை நான் சேர்த்திருக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுங்க, நீங்கள் இப்படியே நீங்கள் வந்து திருக்கையிலையில் வந்து என்னோடு நிலை பெற்று இருங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய இறைவன் கூற்று சொல்றார். இறைவன் சொல்லி முடிச்சோன்னே என்ன பண்றாரு, இறைவன் மறைஞ்சிடறாரு. இவர் பணிகளை செஞ்சு முடிச்ச முன்னாடி அவர் இறைவன் திருவடியை அடைகிறார். இது திருக்குறிப்பு தொண்டர் புராணத்தை சேக்கிழார் பெருமான் அருளியதில் அடியேனுக்கு ஒரு துளி ஒரு துளியில் எடுத்து அதில் சில பகுதியை குறைச்சி தான் தர முடிஞ்சது. ஏன்னா எனக்கு அறிவு ஆற்றல் குறைவு, அதனால முழுமையாக தர முடியாது என்று கூறி திருவருளாலும் குருவருளும் குருவுக்கும் திருவருளுக்கும் மாரியம்மனுக்கும் நன்றி கூறி எனது உரையை நிறைவு செய்கின்றேன். திருச்சிற்றம்பலம். சிவாய நமக.